ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. துர்கா சப்தஸ்லோகி ஸ்ரீ தேவி மகாத்மியம் சப்தசதி என்று சொல்லக்கூடிய சக்தி தேவியின் பெருமைமிக்க மந்திரங்களுள் சுருக்கமான ஸ்லோகங்கள். இதை மட்டும் நாம் தினமும் மூன்று தடவை இந்த நவராத்திரி காலத்திலோ அல்லது எந்த காலத்திலும் கூட நாம் பாராயணம் செய்து வருவோமேயானால் துர்கா தேவியானவள் நம்முடைய அருகில் இருந்து கொண்டு நம் துக்கத்தையெல்லாம் போக்கடித்து நன்மையை தருவாள். அத சப்தஸ்லோகி துர்கா. சிவோவாச்ச தேவி த்வம் பக்தசுலபே சர்வகாரியவிதாயினி கலௌ ஹி காரியசித்யர்த்தம் உபாயம் ப்ரூஹி யத்னதः. தேவ்யோவாச்ச शृणु देव प्रवक्ष्यामि कलौ सर्वेष्टसाधनं मया तवैव स्नेहेन अप्यम्बास्तुतिः प्रकाश्यते। ॐ अस्य श्रीदुर्गासप्तश्लोकी स्तोत्रमहामन्त्रस्य नारायण ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीमहाकाली महालक्ष्मी महासरस्वत्यो देवताः। श्रीदुर्गाम्बिका प्रीत्यर्थं सप्तश्लोकी दुर्गा पाठे विनियोगः। ॐ ज्ञानिनामपि चेतांसि देवी भगवती हि सा बलादाहृष्य मोहाय महामाया प्रयच्छति। दुर्गे स्मृता हरसि भीतिमशेषजन्तोः स्वस्तै स्मृता मतिमतीव शुभां ददासि। दारिद्र्यदुःखभयहारिणि कात्वधन्या सर्वोपकारकरणाय सदार्द्रचित्ता। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। शरणागतदीनार्त परित्राणपरायणे सर्वस्यार्तिहरे देवी नारायणि नमोऽस्तु ते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहिणो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते। रोगानशेषान् अपहंसि तुष्टा रुष्टा तु कामान् सकलानभीष्टान् त्वामाश्रितानां न विपन्नराणां त्वामाश्रिता ह्याश्रयतां प्रयान्ति। सर्वा बाधा प्रशमनं त्रैलोक्यस्याखिलेश्वरी एवमेव त्वया कार्यम् अस्मद्वैरिविनाशनं। य एतत्परमं गुह्यं सर्वरक्षाविशारदं देव्या सम्भाषितं स्तोत्रं सदा साम्राज्यदायिनं। शृणुयात्वा पठेत्वापि पाठयेत्वापि यत्नतः सपरिवारयुतो भूत्वा त्रैलोक्यविजयी भवेत्। सर्वबाधाप्रशमनं त्रैलोक्यस्याखिलेश्वरी एवमेव त्वया காரியம் அஸ்மத்வைரி விநாசனம். மூன்று உலகங்களையும் ஆளக்கூடிய ஏ துர்கா பரமேஸ்வரி, சர்வாபாதா பிரசமனம், இந்த கலியுகத்தில் எனக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் பாதை எண்ணற்றதாகும், விவரிக்க முடியாததுமும் ஆகும். அவைகளை எல்லாவற்றையும் நீக்கி அனைத்து காரியங்களையும் எனக்கு சித்தி செய்து கொடுத்து என்னுடைய எதிரிகளையெல்லாம் நீ அடக்க வேண்டும் என்று முடிவாக இந்த சப்தஸ்லோகியில் பாராயணம் செய்யப்படுகிறது. குறிப்பாக ரோகானசேஷான் அபகம்சி துஷ்டாக, நமக்கு ஏற்பட்டுள்ள ஏ விதிவசத்தால் ஏற்பட இருந்தாலும் அனைத்து ரோகங்களும் நீங்கி நன்மை பயக்கும். இந்த துர்கா சப்தசதி ஸ்லோகத்தால் நாம் அம்பாளை பரமேஸ்வரியை பக்தியோடு ஆராதித்து கொண்டு வருவோமேயானால் துர்கா சப்தசதி பாராயணத்தின் பலனை நமக்கு அருளும். ஓம் ஸ்ரீமாத்ரே நம. ஜெய் ஜெய் ஸ்ரீமாதா. நிமிஷம்.